திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை குழுவில் கூடுதலாக திருச்சி சிவா எம்பியும் சேர்க்கப்பட்டிருக்கிறார். முழு விவரங்களை செய்தியாளர் ரமேஷிடம் கேட்கலாம். ரமேஷ், முழு விவரங்கள் ரமேஷ்.
வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலுக்காக திமுக சார்பில் கூட்டணி கட்சிகளிடையே பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. இந்த குழுவில் கூடுதலாக திமுகவின் மாநிலங்களவை குழு தலைவர் திருச்சி சிவா எம்பியும் சேர்க்கப்பட்டிருக்கிறார். விரைவில் திமுகவை பொறுத்தவரைக்கும் கூட்டணி கட்சிகளோடு பேச்சுவார்த்தை ஒன்றை நடத்த இருக்கிறது. குறிப்பாக காங்கிரஸ், மதிமுக, விசிக உள்ளிட்ட கட்சிகளோடு நாடாளுமன்ற தேர்தலுக்கான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை என்பது நடைபெற இருக்கக்கூடிய சூழல்ல இந்த கூட்டணி கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக திமுகவின் நாடாளுமன்ற குழு தலைவர் டி ஆர் பாலு தலைமையில் குழு என்பது அமைக்கப்பட்டிருந்தது. அந்த குழுவில் தான் இப்போது கூடுதலாக திமுகவின் மாநிலங்களவை குழு தலைவராக இருக்கக்கூடிய திருச்சி சிவா சேர்க்கப்பட்டிருக்கிறார்.
முழு விவரங்களுக்கு நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.